திருமலை மண்ணின் முதல் முஸ்லிம் இருதய சிகிச்சை நிபுணராக கிண்ணியாவை சேர்ந்த டாக்டர் எம் எஃப் வாஷிம் பெரோஸ் தெரிவாகியிருக்கும் நிலையில் பலரும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், திருகோணமலை மாவட்ட வரலாற்றில் முக்கியமான மைல்கல்லாக கிண்ணியாவை சேர்ந்த டாக்டர் எம் எஃப் வாஷிம் பெரோஸ் அவர்கள் திருமலை மண்ணின் முதல் முஸ்லிம் இருதய சிகிச்சை நிபுணர் ஆக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அண்மையில் நடைபெற்ற M D part two general medicine வைத்திய கலாநிதி பரீட்சையில் சித்தி பெற்றுள்ள டாக்டர் வாஷிம் பெரோஸ் இருதய சிகிச்சை பிரிவில் சீனியர் ரிஜிஸ்டர் கார்டியாலஜியாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் கடமை புரிவதற்காக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவர் ஓய்வு பெற்ற பொறியியலாளர் முகமது பௌசி சித்தி மசாஹினா தம்பதிகளின் மகனும் முன்னாள் தகவல் ஒலிபரப்பு பிரதி அமைச்சர் மர்ஹூம் ஏ எல் அப்துல் மஜீத் அவர்களின் பேரனுமாவார். கல்வி வாழ்க்கையில் சிறப்பான பயணத்தை மேற்கொண்டுள்ள டாக்டர் வாஷிம் பெரோஸ் கிண்ணியா மத்திய கல்லூரி, கொழும்பு டி எஸ் சேனநாயக்கு கல்லூரி, திருகோணமலை இந்து கல்லூரி ஆகிய பாடசாலைகளின் பழைய மாணவராவார். இவ்விசேட சாதனை கிண்ணியா மட்டுமின்றி திருகோணமலை மாவட்ட முஸ்லிம் சமூகத்திற்கே பெருமை சேர்க்கும் ஒன்றாக கருதப்படுகிறது. இவரின் எதிர்காலம் மேலும் சிறக்க குடும்பத்தினர் சார்பில் வாழ்த்துக்களும் வல்ல இறைவனிடம் துவா பிரார்த்தனைகளும் செலுத்தப்படுகிறது. அதேவேளை இவரின் முன்னேற்றத்திற்காக மேலான துவா செய்த அனைத்து நல்லுளங்களுக்கும் குடும்பத்தினர் சார்பில் உள்ளங்கனிந்த நன்றிகளும் தெரிவிக்கப்படும் பதிவுகள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.